தமிழகமெங்கும் உள்ள கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களில் பேச்சுத்திறன் மிக்க மாணவர்களை அடையாளம் காண எஸ்.ஆர்.எம் தமிழ் பேராயம் சார்பில் சொல் தமிழா சொல் 2025 மாநில அளவிலான மாபெரும் பேச்சுப் போட்டி நடைபெறவுள்ளது. இப்போட்டியானது திருப்பத்தூர் மாவட்டத்திலும் தூய நெஞ்சக் கல்லூரி தன்னாட்சி திருப்பத்தூரில் வருகிற 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை பேச்சு போட்டி நடைபெறவுள்ளது. 40 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையுடன் மிக பிரம்மாண்டமாக நடைபெறும். மண்டலம் மற்றும் மாநிலம் என்று இரு பிரிவுகளாக போட்டிகளுக்கான பரிசுத் தொகைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
நம் திருப்பத்தூரில் தூயநெஞ்ச கல்லூரியில் முதல் முறையாக எஸ்.ஆர்.எம் தமிழ் பேராயம் நடத்தும் சொல் தமிழா சொல் 2025 மாநில அளவிலான மாபெரும் பேச்சு போட்டி நடக்கவிருக்கிறது. இந்த வரலாற்றில் முதல் முறையாக 40 லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கியிருக்கிறது. இது மிக மிக பிரம்மாண்டமான பேச்சு போட்டி தமிழகமெங்கும் உள்ள கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களில் பேச்சுத்திறன் மிக்க மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் நடக்க இருக்கிறது. நம் திருப்பத்தூரில் தூயநெஞ்ச கல்லூரியில் முக்கியமாக வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை சேர்ந்த மாவட்டங்களை சேர்ந்த கல்லூரி படிக்கும் மாணவர்கள் இதில் பங்கு பெறலாம். முதல் பரிசாக மண்டல அளவிலான பரிசு, முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாய், இரண்டாம் பரிசாக 75,000 ரூபாய், மூன்றாம் பரிசாக 50,000 ரூபாய் வழங்கப்படும். ஆறுதல் பரிசாக 20,000 ரூபாய், மொத்தம் ஐந்து நபர்களுக்கு வழங்கப்படும். மாநில அளவிலான பரிசுகளும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநில அளவிலான முதல் பரிசு 5 லட்சம் ரூபாய், இரண்டாம் பரிசு 3 லட்சம் ரூபாய், மூன்றாம் பரிசு 2 லட்சம் ரூபாய். அது மட்டும் இல்லாமல் இப்போது போட்டிக்கான நோக்கம் வந்து முக்கியமாக பார்க்கலாம். இந்த போட்டிக்கான முக்கிய நோக்கம் பேச்சாற்றலை வெளிப்படுத்துதல், அந்தந்த மண்டலத்தின் கலை, பண்பாடு, வரலாற்று மற்றும் போன்ற முக்கியமான சிறப்புகளை அறிந்திருத்தல், தமிழ் மொழியின் பெருமைகளை அறிந்திருத்தல், உணர்ந்திருத்தல், அரசியல் விழிப்புணர்வு பெற்றிருத்தல், இதெல்லாம் வந்து போட்டிக்கான நோக்கம். போட்டியின் விதிமுறைகள் என்னன்னா, முதல் இளங்கலை இல்லாத இளங்கலை முதலாம் ஆண்டு மாணவர்கள் முதல் முனைவர் பட்டம் வரை படிக்கும் கல்லூரி மாணவர்கள் இதில் பங்கு பெறலாம். வயது வரம்பு 18 முதல் 25 வயது வரை. போட்டியில் பங்கேற்க விரும்புவோர் கூகுள் படிவம் நிரப்பி, அந்த கூகுள் படிவம் 24 மணி நேரத்துக்கு முன்பாக க்ளோஸ் செய்யப்படும். நிரப்பி அதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். ஒரு கல்லூரியிலிருந்து எத்தனை பேர் வேண்டுமானாலும் இதில் பங்கேற்கலாம். போட்டியின் தலைப்பு அந்தந்த மண்டலத்துக்கு சிறப்புகளை பற்றியும் அரசியல் விழிப்புணர்வு பற்றியும் இருக்கும். போட்டிக்கான தலைப்பு 1 மணி நேரம் முன்புதான் தரப்படும். அப்போதே அவர்கள் ப்ரிப்பேர் செய்து அப்போ வந்து பேச வேண்டும். நன்றாக பேச்சாற்றலை இருப்பவர்கள் தான் இதில் வந்து முக்கியமாக பங்கு பெற முடியும். முக்கியமாக இந்த பங்கேற்பாளர்கள் கவனத்திற்கு, போக்குவரத்துக்கான பயணப்படி எதுவும் வழங்கப்படாது. அப்புறம் பங்கேற்பாளர் அனைவருக்கும் தேநீர் வழங்கப்படும். முக்கியமாக அவர்கள் பள்ளியில், அவர்கள் கல்லூரியில் உள்ள முதல்வர்களுக்கான போனஃபைட் சர்டிபிகேட் வாங்கி வர வேண்டும். முக்கியமாக அடையாள அட்டை எடுத்து வர வேண்டும். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் நகல் எடுத்து வர வேண்டும். இதுல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே காணும் நம்பரை வந்து நீங்க தொடர்பு கொள்ளலாம். கூகுள் படிவம் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் செய்யப்படும். அனைவருக்கும் இனிய பொங்கல் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எஸ்.ஆர்.எம் தமிழ் பேராயத்தின் சொல் தமிழா சொல் 2025 கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கான பிரம்மாண்ட பேச்சு போட்டி. மொத்த பரிசு தொகை 40 லட்சம். முதல் பரிசு 5 லட்சம். தமிழகம் முழுவதும் நடைபெறும் போட்டிகள். சொல் தமிழா சொல் 2025 போட்டியில் பங்கேற்க QR கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.